Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக மீல் மேக்கரை வச்சு ஒரு சுக்கா ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் தேவையான அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு நல்லா சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 ஏலக்காய், சின்ன சைஸ் பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாமே சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிருங்க. இந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிருங்க. இதோட 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சை வந்து தோலை சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துருங்க. இதில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். சுடுதண்ணியில் போட்டிருக்க மீன் மேக்கரை நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயை சூடு பண்ணி ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து தக்காளியும் வெங்காயமும் வந்து நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா தக்காளி வந்து நல்லா வெந்திருக்கும். பாருங்க, இப்போ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம மீல் மேக்கரை வந்து இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மசாலாலாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
இந்த மீல் மேக்கரை வந்து நான் சுக்கா மாதிரி ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் இதே மெத்தடில் வந்து கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா கிரேவி வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து இன்னைக்கு இது வந்து சுக்கா மாதிரி பண்ண போகிறதுனால இந்த மசாலா வந்து நல்லா வந்து ட்ரையாக ரோஸ்ட் ஆகணும். அந்தளவுக்கு வந்து இடையில இடையில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் ஆகணும். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி ஆயிரும். மசாலா எல்லாமே நல்லா சுருண்டு மீல் மேக்கரில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். டேஸ்ட்டு வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் மீல்மேக்கர் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மசாலா அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா வகையான சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.